பற்றி எரியும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நரகம் போல் காட்சியளிக்கிறது. Hi, this is J K. Welcome to my channel vortexvibe. பன்னிரண்டு நாட்களாக இந்த காட்டுத்தீ பரவி வருகிறது. நாற்பதாயிரம் ஏக்கர், சென்னை மூணில் ஒரு பங்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அங்கே தீ பரவி வருகிறது. பன்னெண்டாயிரம் குடியிருப்புகள் எரிந்து நாசமாகி உள்ளது. இருபத்தி ஏழு பேர் இறந்தும் போயிருக்காங்க. இதற்கான சரியான காரணம் இதுவரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பொதுவாக இந்த காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்களுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே நிறைய தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒட்டுமொத்த கலிபோர்னியா ஸ்டேட்ல டூ தௌசண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய காட்டுத்தீ சம்பவங்கள் நடந்திருக்கு. பொதுவாக இந்த காட்டுத்தீ இரண்டு மின் கம்பிகள் மோதனால ஏற்படுற தீப்பொறி, ஏன்னா பலத்த மின்னல், கொஞ்சமா பரவுற காட்டுத்தீ வேகமாக வீசுகின்ற காற்றுனால எல்லா பக்கங்களையும் பரவக்கூடும். சாண்டா அனா அப்படிங்கிற காற்று மணிக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடியது. இதனால ஈஸியா அடுத்தடுத்த இடங்களுக்கு தீ பரவக்கூடும். இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அங்குள்ள மக்களே இந்த காட்டு தீக்கு காரணமா இருக்காங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஒரு கப்பிள் தன்னுடைய குழந்தை ஆனா பெண்ணா அறிவிக்கிற ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல வெடிக்கிற வெடி ப்ளூ கலர்ல வந்தா அது ஆண், பிங்க் கலர்ல வந்தா அது பெண். அப்போது ஏற்பட்ட சின்ன தீ பெரிய காட்டுத்தீயாய் மாறி அதனால் ஒரு தீயணைப்பு வீரர் இறந்துள்ளார். இதுவரை நடந்த விபத்துகளில் இதுவே வரலாற்றில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர் ஆகும். இயற்கையா இது ஒரு காரணமாக இருந்தாலும் சிலர் கூறுவது என்ன, காசா மக்களினுடைய பெண்கள் குழந்தைகளுடைய சாபம் தான் இந்த காட்டு தீக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் கூறுறாங்க. பாலிசைட்ஸ் மற்றும் ஈடன் நகரத்தில் இந்த காட்டு தீ பரவி வருகிறது. அடுத்தடுத்த ஊர்களுக்கு எப்ப வேணாலும் தீ பரவலாம் என ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு முன்னெச்சரிக்கை அறிவிச்சிருக்காங்க. சாதாரண மக்கள்ல இருந்து பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் மற்றும் அரசியல்வாதிகளின் வீடுகளும் அங்கு பற்றி எரிந்திருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நம்ம கோலிவுட்டுக்கு எப்படி சென்னையில் உள்ள கோடம்பாக்கம் ஒரு அரிதான இடமாக இருக்குமோ அதே மாதிரி ஹாலிவுட்டுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு அரிதான இடம். ஒட்டுமொத்த ஹாலிவுட் சினிமாவுக்கே பெயர் போன இடம்தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். இப்போ நாம முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். கடவுளுடைய இரண்டாம் வருகைக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தீ விபத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பார்க்க போறோம்.
ஹாலிவுட் சிம்பிளும் ஆன்டி கிறிஸ்டியன் சிம்பிளும் இதற்கிடையே உள்ள தொடர்பு ஒன்றாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. கோல்டன் குளோப் அவார்ட்ஸ் அதில் வழங்கப்பட்ட அவார்ட்ஸ்களில் சீல் ஆஃப் சாலமோன் என்ற சிம்பிள் பயன்படுத்தப்பட்டது. இந்த சீல் ஆஃப் சாலமோன் என்ற சிம்பிளின் அர்த்தம் சக்தி, அதிகாரம், பாதுகாப்பு. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா மந்திரம், அமானுஷ்யம், ரசவாதம் ஆகியவற்றின் ஒரு சின்னமாகவும் கருதப்படுகிறது. இதை சுருக்கமாக தி ஆன்டி கிறிஸ்டியன் என்று கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கிராமி அவார்ட்ஸில் கலந்து கொண்டவர்களில் சிலர் சாத்தான் போன்ற உடைகளையும் அதன் சிம்பிள்ஸையும் பயன்படுத்தினார்கள். லில் நாஸ் எக்ஸ் என்பவர் அமெரிக்காவைச் சேர்ந்த ரேப்பர். இவர் நிக் நிறுவனத்துடன் சேர்ந்து சாத்தான் சூ என்ற சூவை வெளியிட்டார். இதில் ட்ரிபிள் சிக்ஸ் என்ற எண்ணும் தி ஆன்டி கிறிஸ்ட் சிம்பிளும் இடம்பெற்றிருந்தது. மேலும் லூக் பத்து பதினெட்டு என்ற வசனமும் குறிப்பிடப்பட்டது. லூக் பத்து பதினெட்டு என்பது பைபிள் வசனம். அதில் வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழக்கண்டேன் என்று உள்ளது. இதுபோன்று கடவுளுக்கு எதிராகவும் நடப்பது அதிகரித்து வருகிறது. சோடோம் கோமரா என்ற நகரத்தில் நடந்த சம்பவம், அங்கு எவ்வாறு கடவுளுக்கு எதிராக அக்கிரமங்களும் தீமைகளும் நடந்ததால் சோடோம் மற்றும் கோமரா என்ற நகரங்கள் கந்தகம் மற்றும் நெருப்பால் கடவுள் அழித்தார். அதேபோல் இந்த பாலிசேட் மற்றும் ஈடன் நகரம் நெருப்பினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பைபிள் அபோகாலிப்ஸ் படி வார் இன் ஹோலி லேண்ட், அதாவது காசா மற்றும் இஸ்ரேல் நகரங்களுக்கு இடையேயான போர், யூப்ரடிஸ் நதி வறண்டு போவது, தி ஸ்டார் ஆஃப் ஜேக்கப் இந்த நட்சத்திரம், இவை எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிக்கிறது.